ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு பூஜா ரூமை வந்து க்ளீன் பண்ணி எப்படி திரும்ப அந்த விளக்கு இதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு பொட்டுலாம் வைப்போம் இல்லையா, அதை வந்து நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுத்து போடலாமேன்னு அதை தான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பூஜை விளக்கு இதெல்லாம், காமாட்சி விளக்கு இதெல்லாம் ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே அதை பெண்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் எப்போதுமே அது மாதிரிலாம் பார்ப்பேன். அதனால சரி நம்மளதும் எடுத்து பா போட்டோம்னா தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா. ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி எல்லாம் செய்வோம். அதனால் நான் சரி சொல்லாமேன்னு தான் நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். நம்ம வந்து விளக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி இது சில பேருக்கு பெரியவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணுங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண கொஞ்சம் குழ கொண்டு இருக்குது, எண்ணெய் பிசுக்காக இருக்குது, கழுவுறதுக்கே கொஞ்சம் சோம்பேறித்தனம் படுற மாதிரியும் கொஞ்சம் விரும்பாத மாதிரியும் தான் இருக்கும். நம்ம வந்து இதை மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா. அதனால தான் சரி காமிக்கலாமேன்னு இதை நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். இது வந்து முதல்ல நம்ம வேஸ்ட்டு தாள்லாம் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பர் இல்லை வேறு பேப்பர்லாம் நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் முதல்ல தொடச்சிட்டோம்னா நமக்கு வந்து விளக்குற பவுட்ரு இதெல்லாமே மிச்சமாயிடும். நமக்கு டைமும் வந்து நமக்கு சேவ் ஆகும் தான். அதனால் நம்ம அது மாதிரி க்ளீன் பண்ணி சுத்தமாக, அப்போல்லாம் வந்து தவிடுலாம் வீட்டில் இருக்கும், அதால் தொடச்சி எடுப்பாங்க. இப்போல்லாம் நம்ம தவிடுலாம் எங்கே யூஸ் பண்ணுறோம், அதனால் நமக்கு இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது சொல்லாமே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துட்டு அப்போ வந்து நான் வெறும் சபீனா அப்புறம் நம்ம வந்து புளி இது மட்டும்தான் போட்டு நான் தேய்ச்சி க்ளீன் பண்ணியிருக்கேன். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம எண்ணெய் இதை மட்டும் முதல்ல தனியாக, அதாவது விளக்கு இதெல்லாம் கொஞ்சம் தனியாகவும், மணி இந்த மாதிரி இப்போ பஞ்ச பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து தனியாகவும் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அதை தான் சொல்லாமேன்னு. அப்புறம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ நான் அடுத்தது வந்து குட்டி குட்டி விக்கிரகம்லாம் வந்து நமக்கு காசிக்கு போனால் வெளியூர்லாம் போனோம்னா இப்போ எல்லாருமே வாங்கி இதை மாதிரி வச்சு நம்ம வந்து வச்சு வழிபடுறது இப்போ எல்லார் வீட்லேயும் ஒரு பழக்கமாக இருக்குது. சின்ன சின்னதாக வச்சு நம்ம அவங்கவுங்களுக்கு விருப்பமான சாமியை வந்து சிலையை வச்சு நம்ம வழிபடுறோம். முருகர் இந்த மாதிரி அன்னலக்ஷ்மி, அப்புறம் வந்து காமதேனு இதெல்லாம் வந்து கம்பல்சரி எல்லார் வீட்லேயுமே கொஞ்சம் இருக்கும். அப்புறம் அந்த பிளேட்டு இதெல்லாம் வந்து நான் காசிக்கு போகிற சந்தர்ப்பம் எனக்கு ஒரு தடவை கிடச்சிது. நான் போயிட்டு சாமி சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து சுற்றிட்டு வந்தோம், சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அப்போ வாங்கினது தான் அந்த பிளேட்டெல்லாம். அது வந்து இந்த ரவுண்டாக இருக்கிற பிளேட்லாம் பெருசாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வெண்கல பிளேட்டு. இதெல்லாம் சும்மா கம்மி தான். அது மட்டும் நான் அது ஒரு ஆறு தட்டு என்னமோ நான் இப்போ வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி விக்கிரகம் வைக்கிறதுக்குனே வாங்கினது. இது வந்து இந்த மணப்பலகை வந்து மேலே வந்து அந்த மாதிரி சில்வர், அதாவது வெள்ளி மாதிரி இருக்கும். அது பலகையில் தான் அதுமாரி மோல்டிங் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம அடிக்கடி ரொம்ப கழுவக்கூடாது, தொடச்சி தான் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம துடைக்கணுன்னா கூட சபீனா போட்டு லைட்டாக தீர்த்துட்டு நம்ம லைட்டாக தண்ணி விட்டு கழுவிட்டு உடனே தொடச்சிடணும். உடனே மரப்பலகை ஊறிடும் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். அதை நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணோம். இப்போ வந்து இதை வந்து நான் ரெண்டு பார்ட்டாக கழுவி எடுத்தேன். நான் புளியில் விக்கிரகத்தையே போடுறதை பார்த்துருப்பீங்க. அது வந்து சில பேர் குண்டானில் போட்டுலாம் ஊற வச்சு அது மாதிரிலாம் செஞ்சிட்ருப்பாங்க. அது வந்து இப்போ நம்ம அதுமாரி பாத்திரம்லாம் வந்து சில்வர் பாத்திரத்தில் மற்ற பாத்திரம்லாம் போட எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நான் அதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் போட பிடிக்காது. அதனால் நான் அது இப்படி தான் அதை க்ளீன் பண்ணுவேன். ஒரு ஒருத்தர் ஒரு பழக்க வழக்கம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சதை எனக்கு பிடிச்சதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த அரிசியெல்லாம் மாற்றி முன்ன பழைய அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ புது அரிசி போட்டு எல்லாத்தையும் நான் அடுக்கி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்கேன்.
இது வந்து சில பேர் வந்து ஒரே மாதிரி ஒரு இது மாதிரி அமைப்பே இருக்குது, அகலமாக ஒரு கட்டில் மாதிரி இருக்குது, நாலு கால் வச்சுட்டு பெருசாக நல்லா அகலமாக இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி அன்னபூர்ணி, அன்னலக்ஷ்மி இது மாதிரி வைப்பாங்க. இந்த மாதிரி பிளேட் வச்சு நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆனால் நிறைய பேர் வீட்டில் அந்த மாதிரி விநாயகர், இந்த மாதிரி அன்னலக்ஷ்மி, மகாலட்சுமி, நாராயணன் இந்த மாதிரி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சது நான் பார்த்துருக்கேன். அது மாதிரி பார்த்துட்டு எனக்கு அது மாதிரி வாங்கணும்னு கொஞ்சம் ஆசை தான். இருந்தாலும் வந்து அது மாதிரி எனக்கு சூழ்நிலையே அமையலை. அது கொஞ்சம் பெருசாக அகலமாகவும் இருக்குது. எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதாவது நம்மளோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரியும் நம்ம வந்து காசு செலவு பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதனால் நமக்கு ஆசையாக இருந்தால் நம்ம இதை மாதிரி கூட நீங்களுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பெருசாக இருக்கிற அன்னபூர்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நான் காசிக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ வாங்கினது. அது வந்து விலை ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா கிட்டே நான் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து நான் ரொம்ப யாருக்கும் வாங்கிலான்னு தரல, எனக்கு மட்டும்தான் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அது முன்னாடி இருக்கிறது மகாமேருன்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கோயிலில் அங்கே விசேஷம் அது. அது மட்டும் அதுவும் வாங்கினேன். அதுவும் ஒரு முந்நூறுரூபா அப்படி தான் அதுவும் இருந்தது. முன்னாடி இருக்கிற அந்த காமதேனும் பசுவும் இருக்கிறது வந்து என்னோடய சின்னம்மா வந்து என் கூட இப்போ வந்திருந்தாங்க. எங்கள் சின்னம்மா இன்னும் நிறைய பேர் போயிருந்தோம் டூர் மாதிரி. அப்போ வந்து அவங்க எனக்கு அவங்க பொண்ணுக்கெல்லாம் வாங்கும்போது எனக்குமே ஒன்று வாங்கி அது கிஃப்டாக கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, இதை நான் காமிக்கலாமே, எப்போவுமே நான் வந்து ஷார்ட்ஸில் அது மாதிரிலாம் போட்டிருக்கேன், ஆனால் ரொம்ப காமிச்சதில்லை. சரி, இன்றைக்கி காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் இன்னும் இதில் கொஞ்சம் நிறைய விஷயம்லாம் காட்ட முடியல. நான் அடுத்த வீடியோவில் முடியும் போது உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுமாரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.